நாம் தமிழர் கட்சியின் புரட்சியாளர்களே, நான் கோவை என்டிகே முகமது இல்யாஸ் பேசுகிறேன். நம்முடைய வாழ்க்கையில் மிக பெரும் செல்வமும் சொத்தும் பணம், பதவி, புகழ் அல்ல, காரு, பங்களா, சொத்து சுகம் அல்ல, பெற்றோர், மனைவி, மக்கள், நண்பர்கள் அல்ல. மாறாக உறுதியாக நம்முடைய ஆரோக்கியம்தான் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அதுபோலவே நமது வாழ்க்கையில் இரண்டு மிக பெரும் நோய்கள் வரக்கூடாது. அந்த இரு மிக பெரும் நோய்களும் நம்முடைய எதிரிகளுக்கும் நயவஞ்சகர்களுக்கும் கூட வந்துடக்கூடாது. அந்த நோய்தான் வலிப்பு நோயும் வாத நோயுமாகும். அந்த வலிப்பு நோயும் வாத நோயும் வந்துவிட்டால் நாம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. நாம் மலம் ஜலம் இருந்துட்டோமா, அதை சுத்தம் செய்துட்டோமா, நாம் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறோம், நாம் தூங்கிட்டு இருக்கிறோமா, நாம் உணவு உண்டோமா, உறங்குறோமா அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயமும் தெரியாது. அப்போது இதை சரி செய்வதற்கு நம்ம கூட இருக்க வேண்டியது யார்? நம்முடைய பெற்றோர். நம்முடைய பெற்றோர்கள் இல்லாவிட்டால் நம் பெற்றோரை போன்ற குணம் கொண்ட நம்முடைய மனைவி, மக்கள். ஆனால் இந்த காலத்தில் அப்படிப்பட்ட குணவதி கொண்ட மனைவியோ மக்களோ இருக்கிறாங்களா அப்படின்னா தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இந்த இரு நோய்களும் வருவதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நம் உடம்பில் ஓடக்கூடிய ரத்தங்களும் உடல் உள்ளுறுப்பில் இருக்கக்கூடிய கல்லீரலும் தான் காரணம். அப்போ இந்த இரண்டு மிக பெரும் நாம இருக்கணும் அப்படின்னா மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இந்த கல்லீரலை பரிசோதனை செய்யணும். அடுத்து நம் உடல் ஓடக்கூடிய குருதி என்னும் ரத் மாதம் முதல் நாம் கொடுக்கல அப்படின்னாக்கா உறுதியாக எண்பது சதவீத மரணத்தை தவிர குருதி கொடுப்பதின் மூலம் இந்த வலிப்பு நோயும் வாத நோயும் வராமல் நம்ம தடுக்க முடியும் என்பதுதான் உறுதியான விஷயம். அதுபோலவே நம்முடைய நம்முடைய பேச்சை நம் உடம்பு கேட்காது. நம் உடம்பினுடைய பேச்சைத்தான் நாம் கேட்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எனவே மேதகுவே பிரபாகரன் பிறந்த நாளை முன்னிட்டு நாளை காலை சரியாக ஏழு முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை போடி நாம் தமிழர் கட்சியும் மதுரை ராஜாஜி மருத்துவமனையும் இணைந்து நடத்தும் மாபெரும் குருதிக்கொடை முகாம் ஒன்று நடக்கிறது. அந்த முகாமிற்கு குருதி கொடுக்க கட்சி.